நம்முடைய உறவுகளுக்கு எனது இனிய நேர வணக்கத்தை தெரிவித்து, அற்புதமாக நடைபெறவிருக்கும் நம்முடைய மூலிகை பூங்காவின் பத்தாம் ஆண்டு தொடக்க விழா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதாவது அந்த ஈடுபாடுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஓடி ஓடி எல்லா அரங்கத்திலையும் அந்த மகிழ்ச்சி வேற. நிறைய பேரு பார்த்தது கூட கிடையாது. சில அரங்கு அங்க வந்து அவங்க எல்லாம் கொடுத்து, ஜெயநகர்ல கூட பார்த்தேன், வந்து கொடுக்குறாங்க. அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அந்த உணர்வுபூர்வமான அழைப்பு கண்டிப்பா வந்து ஐயா எப்படின்னா, எனக்கு அண்ணன் பேசும்போது கரெக்டா சொன்னாரு மோகன்ராஜ் அண்ணன், மூலிகை பூங்கான்றது மிக சிறப்பான பூங்கா, சாதாரணமா இல்ல, அற்புதமான பூங்கா. ஆனா நம்ம நிறைய பேர் போய் கலந்துக்கிறது இல்லை அதுல. ஆனா கொரோனா காலத்திலையும் தொடர்ந்து நடத்தினவங்க பல போட்டிகளுக்கு மத்தியில், ஏன்னா மக்களுடைய ஒத்துழைப்பு அங்க ஜாஸ்தி அவங்களுக்கு. அப்படி இருந்தும் நம்ம அங்க போய் பேசல. ஏன்னா நல்ல நேரம் தான், ஞாயிற்றுக்கிழமை தான் நடத்துறாங்க, அற்புதமான நேரமும் கூட. ஒரு ஷெட்டே போட்டுட்டாங்க, இப்ப பெரிய ஷெட்டு போட்டு அதுதான் நடத்துறாங்க யோகா இதுல எல்லாம். அப்போ இத வெளியில பத்து வருஷமாவது அவங்களுடைய அரங்கத்தை வெளியே இப்ப கொண்டு வர்றதுக்காக அந்த முனைப்பு உண்மையிலேயே சிறப்பா ஒவ்வொரு அரங்கத்துக்கும் சென்று அந்த அழைப்பதை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அரங்கத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏனைய நம்முடைய உறவுகளுக்கு எனது இனிய நேர வணக்கத்தை தெரிவித்து, அற்புதமாக நடைபெறவிருக்கும் நம்முடைய மூலிகை பூங்காவின் பத்தாம் ஆண்டு தொடக்க விழா ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதாவது அந்த ஈடுபாடுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஓடி ஓடி எல்லா அரங்கத்திலையும் அந்த மகிழ்ச்சி வேற. நிறைய பேரு பார்த்தது கூட கிடையாது. சில அரங்கு அங்க வந்து அவங்க எல்லாம் கொடுத்து, ஜெயநகர்ல கூட பார்த்தேன், வந்து கொடுக்குறாங்க. அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அந்த உணர்வுபூர்வமான அழைப்பு கண்டிப்பா வந்து ஐயா எப்படின்னா, எனக்கு அண்ணன் பேசும்போது கரெக்டா சொன்னாரு மோகன்ராஜ் அண்ணன், மூலிகை பூங்கான்றது மிக சிறப்பான பூங்கா, சாதாரணமா இல்ல, அற்புதமான பூங்கா. ஆனா நம்ம நிறைய பேர் போய் கலந்துக்கிறது இல்லை அதுல. ஆனா கொரோனா காலத்திலையும் தொடர்ந்து நடத்தினவங்க பல போட்டிகளுக்கு மத்தியில், ஏன்னா மக்களுடைய ஒத்துழைப்பு அங்க ஜாஸ்தி அவங்களுக்கு. அப்படி இருந்தும் நம்ம அங்க போய் பேசல. ஏன்னா நல்ல நேரம் தான், ஞாயிற்றுக்கிழமை தான் நடத்துறாங்க, அற்புதமான நேரமும் கூட. ஒரு ஷெட்டே போட்டுட்டாங்க, இப்ப பெரிய ஷெட்டு போட்டு அதுதான் நடத்துறாங்க யோகா இதுல எல்லாம். அப்போ இத வெளியில பத்து வருஷமாவது அவங்களுடைய அரங்கத்தை வெளியே இப்ப கொண்டு வர்றதுக்காக அந்த முனைப்பு உண்மையிலேயே சிறப்பா ஒவ்வொரு அரங்கத்துக்கும் சின்ன அந்த அழைப்பதை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம அரங்கத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மரத்தை அந்த பூங்காவினுடைய நிகழ்வுகளை அற்புதமா சொன்னார். உண்மையிலேயே அங்க அற்புதமான மரங்கள்லாம் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு தடவை இங்க பதிவிட்டு இருக்கேன். ஒரு மரத்துல அதான் அவிஞ்சி மரம்லாம் என்னன்னு தெரியல எனக்கு, விதையெல்லாம் கொட்டிட்டா திரும்ப போய் ஒட்டிக்கும்.
அதான் அவிஞ்சி மரம்.
அவிஞ்சி மரம் அதனுடைய மரத்தோட விதைகள் கீழே விழுந்தாமா திரும்பவும் அந்த மரத்துல போய் ஒட்டிக்கும் மேல போயிட்டு.
அதுதான்
அதோட பாப்போம், நீ பாக்கலாம்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய அதிசயம் அது. இயற்கையின் படைப்புல கடவுள் இருக்காரு இல்லைன்றது அப்புறம் விஷயம். இயற்கை மேலேயே போடுவோம் நம்ம பழிய, இல்லையா? அந்த அற்புதமான ஒரு மரம் நான் அன்னைக்கு தான் அங்கதான் பார்த்தேன். முதல் முதலாக அந்த அரங்கத்துக்கு போயிருந்தப்போ கூட்டிட்டு போட்டு விளக்கி சொல்றாங்க ஒவ்வொரு மரத்துடைய அருமைகள்லாம் பத்தி.
அவிஞ்சி மரம்.
அதை மெயின்டைன் பண்றது இவங்க சில மரங்கள் விழுந்துட்டா கூட உடனே அந்த இடத்த ஃபில் பண்றாங்க. ஈடுபாடு நீங்க அரசாங்கம் கொடுக்குறது இப்ப சொன்னா பாருங்க, அது ஒரு குப்பை மேடு. நீங்க எல்லாம் போய் பாருங்க, இதுவா குப்பை மேடுன்னு நினைப்போம் நம்ம. அவ்வளவு அற்புதமான அந்த பூங்கா. அதுல ஒரு நிகழ்ச்சி. அந்த அரங்கத்தை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தான் தெரியும். மிக நம்ம பார்க்காத முகங்கள்லாம் பார்க்கலாம். பத்து வருடமா பயணிக்கிறாங்க அரங்கத்துல. அப்படியே மிக சிறப்பான மனிதர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு அரங்கம், மூலிகை பூங்கா அரங்கம். அதுல நம்ம போய் கலந்துருந்து இது எனக்கு என்னமோ இது என்ன சொல்லுவாங்க, பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற மகா மகம் அது மாதிரி ஒரு திருவிழா வருது பாருங்க, கும்பாபிஷேகம். அது போல இது பத்து வருடத்திற்கு அது ஒரு பெரிய அழைப்பு நமக்கு கிடைக்குதுன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அப்படி ஒரு ஆர்வம் இருக்கு.
அவங்க ஒவ்வொருத்தரும் இப்ப கூட அண்ணா அழைச்ச விதத்தை பாத்தீங்கன்னா தான் அந்த மகிழ்ச்சி. வாங்க வந்து பாருங்க எங்க வீட்டை, எங்க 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 அத்தை வந்து பாருங்க அப்படின்னு, அது ரொம்ப சிறப்பு. ஆகவே இப்போதே தயாராகிட்டு இருக்கோம். அதனால நான் நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக நான் பதிவும் போட்டுட்டே தான் இருக்கேன். நேற்று கூட போட்டேன் ஐயாவோட நின்னு ஆமா ஆஹ் அந்த மூலிகையை போட்டு அதுதான் ஏன்னா நன்றி நன்றிங்க.
நல்லா இருந்தது சார், சூப்பராக இருந்தது. நேற்று போட்டது நாலு பேரை நிற்க வச்சு அந்த கவர் பண்ணி போட்டது பிரம்மாண்டமாக இருந்தது. பிரம்மாண்டமாக இருந்தது, ரொம்ப பிரமாதமாக இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
அதனால நம்மால் என்ன முடியும் அதுதான். அவங்க இவங்க நம்ம பண்ணது காசு பணம் அதெல்லாம் இல்ல, வாங்க நீங்க நீங்க வாங்க வந்து பாருங்கன்னு அது மாதிரி அழைச்சிருக்காங்க. நம்ம போவோம், கண்டிப்பா சிறப்பா நடத்துவோம். எனக்கு மழை வந்தா கூட கவலை இல்லாத ஒரு அரங்கம் நம்ம கிட்ட. அது மாதிரி ரெண்டு மூணு அரங்கம் தான் இருக்கு. ஆனா ரெண்டு மூணு அரங்கமா இப்ப கொளத்தூர் அரங்கத்தோட நடந்தா கூட சின்ன ஒரு ஐம்பது பேர் வந்துட்டா கஷ்டமாயிடும். ஆனா இவங்களுக்கு அதை விட பெரிய ஒரு ஷெட்டு நல்லா இருக்கும். உள்ள நம்ம போவோம், கலந்துப்போம். ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, நீங்க அழைத்ததற்காக ரொம்ப நன்றி. ராம்நகர் அரங்கம் வந்து ஒரு சரஸ்வதி நதி மாதிரி தான் இல்ல. இந்த ராம்நகர் அரங்கத்தின் பறவைகள் காக்கை குட்டியில போய் முட்டையிடுற மாதிரி தான் ஒவ்வொரு கூண்டாக ஒவ்வொரு அரங்கமாக போயிட்டு அங்க முட்டையிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்முடைய சகோதரி கூட வந்து ராம்நகர் அரங்கத்தின் பெண்மணி தான்.
நான் வந்திருக்கிறேன் உங்க அரங்கத்துக்கு, நிறைய டைம் பேசியிருக்கிறேன்.
நிறைய தடவை வந்திருக்கீங்க,
எனக்கு அந்த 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 பார்க்காண்ட போய் தான் நான் உங்களுக்கு மெசேஜே கொடுக்கணும்னு முடிவு எடுத்து போனேன் நேத்து நான்.
நிறைய தடவை வந்திருக்கீங்க நம்ம அரங்கத்துக்கு, பார்த்துருக்கேன்.
அதில் சொல்றேன், நான் அதுக்காகவே நேற்று அங்கே போனேன். நம்ம ஞாயிற்றுக்கிழமை நடக்கும், ஞாயிற்றுக்கிழமை போயிடுவோம், கூப்பிடுவோம், வரலன்னா பரவாயில்ல, ஆனா நம்ம கடமை நம்ம நிறைவேற்று. என் மனசாட்சி சொல்லிச்சு, அதான் நடந்த உண்மை.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நான் தங்கச்சி வீட்டுக்கு போயிடுவோம், கொருக்குப்பேட்டைக்கு.
இல்லை, நான் தப்பு கிடையாது.
அங்க
என் மனசாட்சி என்ன சொல்லுச்சுன்னா, அவருக்குரிய மரியாதை நம்ம குடுறா, நீ போடா அங்க போய் நின்று கூப்பிடு, வரலன்னா பரவாயில்ல, அது நீ போ அங்க அப்படின்னு நம்பிச்சது என் மனசாட்சி.
சொல்லிட்டு இந்த தடவை நான் வந்துட்டு இருப்பேன் முன்னாடியே.
அது இல்லை, ஆஹா, அது இன்னொன்னு என்னன்னா சார், அது இல்லை.
நீங்க வந்து வரீங்களாக்கா தோதானே உங்களுக்கு கொருக்குப்பேட்டை எவ்வளவு தூரம் இருக்கும்?
இல்லை, நீ பண்ணுறீங்களா?
அந்த மாதிரி ஒரு நொடி பொழுதுல எந்த அரங்குனா இப்போ எப்படியாவது அந்த மெசேஜ் போய் சேர்ந்துடும்.
அதனால சரி ஃபோன் வரலன்னு நானும் வெயிட் பண்ணேன். சரி சரி.
அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
ஆ, வலி இருக்குது சார், வலி இருக்குது, அது ரொம்ப வலி
ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் அனுபவம் கம்மியாக இருக்கிறதுனால அது இதாக இல்லை. இப்போ நாங்கள் ஒரு பத்து வருஷமா இருக்கிறதுனால அது தெளிவாக புரியுது.
இல்லை, லைட்டாக தான் இருக்கேன். ஏன்னா ஒரு மூணு நாள் மாத்திரை போட்டு வந்தேன்.
ரெண்டாவது வந்து இந்த மூலிகை பார்க்கில் வந்து நடத்துறதுன்றது வந்து உண்மையிலுமே வந்து பரவலாக நல்ல பெரிய பார்க் அது, நிறைய கார்டன்லாம் இருக்கும்.
ம் சரி.
ஒரு அந்த நிகழ்ச்சிக்கு வரவங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும், பரவாயில்ல ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு அந்த வகைக்கு. ஏன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே ஓரளவுக்கு கொஞ்சம் விஷயம் தெரியும். இந்த செல்வராஜ் சாருன்றவர், மருத்துவ சாருன்றவர் எல்லாருமே ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க தான். நிறைய பேர் வந்து போகிறது அது எல்லாமே ஓரளவுக்கு. அதே மாதிரி அந்த பார்க்கில் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு சளி பிடிச்சிச்சு அப்படின்னா ஆடத்தொட இலையை எடுத்து நல்ல மிளகு கஷாயம் போட்டு காசி குடிச்சா வந்து அந்த சளி போயிடும். அதே மாதிரி வந்து மூக்கிரட்டை கீரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து கல் வந்து வயிற்றுல கல் வந்து அந்த கல்லுக்காக கொடுக்கறதுக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மூக்கிரட்டை கீரை, ஆடத்தொடை இலை, அதுக்கப்புறம் வந்து சுத்தி இலைன்னு சொல்லுவாங்க. சுத்தி இலைன்றது மூலத்துக்கு வந்து நல்லது அப்படின்னு சொல்லி மூலத்துக்கு அந்த இலையை கொடுப்பாங்க. அது மாதிரி நிறைய மூலிகை பொருள் வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து அவுஞ்சி மரம்னு ஒன்று இருக்குது. அந்த அவுஞ்சி மர குச்சி வந்து பல்லு விளக்கத்துக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். பல்லு வந்து சொத்த ஆகாது, ஆயிட்ட சொத்தது அவ்வளோதான், அது சரியாகாது. ஆனால் அணு இனிமேட்டு ஆகாது, அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கு. அந்த மாதிரி எல்லா மூலப்பொருளும் வந்து நிறைய வந்து அந்த அந்த ஊருக்கு அந்த இதில் வச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில் வச்சாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு நேரத்தில் அது ஒரு குப்பை மேடாக இருந்தது. குப்பை மேடாக இருந்தப்ப வந்து அதை வந்து திமுக காலத்தில் ஆட்சி காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஐடி ஒன்று கட்டினாங்க.
ஹலோ. ம் சொல்லும்மா. பொருள் டாக்டர் போயினுக்கிறேன்.
இந்த எப்படின்னாக்கா இந்த சைடு ஐடி கட்டி பார்க் ஆகிட்டோம். பார்க் ஆக்க சொல்ல என்ன பண்ணாங்கன்னா சிட்டியில் ஒரு மூலிகை பார்க்குன்னு ஒன்று இருக்கணும்னு சொல்லி பிரதானமாக பெருசாக இருக்கணும்னு முடிவெடுத்து என்ன பண்ணாங்க, நிறைய மூலிகை மரம் தான். அதில் எங்களுக்கு தெரியாத, எங்களுக்குன்னு சொல்றது எனக்கு தெரியாமல் நிறைய மரம் இருக்குது தவிர ஆனால் மூலிகை மரம் நிறைய இருக்குது அதுக்குள்ள. உதாரணத்துக்கு முடி வளரல, அந்த சீக்காய், அதை மாதிரியான மரங்கள், அந்த மூக்குச்செடி மரம்னு சொல்லுவாங்க.
எல்லாம் நடப்பட்டதா இல்ல
ஆல்ரெடி அங்கேயே இருந்த மரம் நட
நடப்பட்டது. அதுதான் அது வந்து ஒரு குப்பை மேடு.
ஆ
குப்பை மேடை சமப்படுத்தி அந்த இடத்துல குப்பை மேடு எடுக்கணும் நிறைய, ஏன்னா சிட்டி ஆகி போச்சு, பக்கா சிட்டி ஆகி போச்சு.
ஆமா.
அதனால வந்து குப்பை மேடை வந்து அங்க தூக்கி போயிட்டாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா வந்து எம்ஆர் நகர் சொல்லுவாங்க, அந்த சைடு கொடுங்கையூர் போயிடுச்சு. அப்போ இந்த இடம் ஃபுல்லா காலியா இருக்குது. அந்த இடத்த அப்படியே சமமாக்கி அந்த இடத்துல ஐடி ஒன்று கட்டாங்க. ஐடி கட்டிட்டு மீதி இந்த பார்த்து வந்து பாம்பு எல்லாம் உள்ள விட்டாங்க. பாம்பு எலி கிளி எல்லாம் உள்ள விட்டாங்க. எடுத்து உள்ள விட்டு அந்த அந்த இடத்த காடா மாத்தினாங்க. ஆனா சூழ்நிலை என்ன ஆகி போச்சுன்னா, படிப்படியா ஜனங்க வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காடா இருந்த தண்ணியை மாத்தி நடப்பாதையா வந்து மாத்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா, ஆனா மரம்லாம் வளர்ந்து வளர்ந்ததுதான். எக்கச்சக்கமான மரம் வளர்ந்துச்சு. ஒரு எழுநூறு மரம் நானூறு மரம் கிட்ட உள்ள வளர்ந்துச்சு. ஆனா வந்து அந்த இடத்துல ஓரளவுக்கு நடக்கக்கூடிய இதுவா மாத்தின உடனே அப்புறம் வந்து சங்கம் ஆரம்பிச்ச உடனே அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து இப்போ பேச்சு பாலரங்க வந்த உடனே இதை இதை பத்தியான இயல்பான விஷயங்களை நிறைய வந்து பேசுவாங்க எல்லாருமே. பொதுவா ஆஹ் மருத்துவத்தை பத்தி பேசுவாங்க ஒருத்தர், அரசியலை பத்தி, பொதுவான அரசியல் யாரை பேரிட்டு குறிப்பிடுறதெல்லாம் கிடையாது. ஒரு சட்டம்னா என்ன, அந்த சட்டத்தை எப்படி ஏற்றப்படுது, அதை நம்ம எப்படி பார்க்கணும், அதன் மூலியமா நம்ம என்ன செய்ய முடியும், இப்படிலாம் சில விஷயங்களை வந்து அட்வொகேட்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பான அரங்கம். இந்த அரங்கத்துல வந்து உங்களை எல்லாரையும் வந்து வர வைக்கணும், எல்லாரையும் வர வைக்கணுன்றதுல வந்து எல்லாரும் வந்து முழுக்க முழுக்க வந்து இறங்கி ஒர்க் பண்ணாங்க. அந்த அடிப்படையில தான் வந்து இந்த நிகழ்ச்சியை மட்டும் சொல்லி உங்ககிட்ட இந்த பேச வாய்ப்பு நன்றி வருகிறேன்.
நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
நிறைய தகவல்.
நன்றி. மூலிகை பற்றி
மனத்துக்கள் மாசிலா ஆதல் அனைத்தரன் ஆகிலும் மீற பிற இன்னா செய்தாரே ஒருத்தர் அவராலும் நன்னின் செய்துவிடல் பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் மேலோர் தொகுதோறும் எல்லாம் தலை. திருவள்ளுவர்.
ம் ஒரு கதை சொல்லு,
ஆ, அதனுடைய பொருள் சொல்லு, மீனிங் மீனிங் சொல்லு,
ஒரு ஒன்று சொல்லிட்டு ஓடிடுறது.
கதை சொல்லு.
ஏதாவது ஒன்று சொல்லு.
தெரிஞ்ச கதை சொல்லு. பரவாயில்ல, கதை என்ன கதை சொல்லலாம்? ஒரு கதை. ஆஹா, வேற ஏதாச்சும் சொல்லு. கதை சொல்லிருக்காங்க.
யாராவது வந்திருக்காங்கிறதுக்காக ஸ்ரீதரன்.
சொல்லு. அதுக்குள்ள நீ வந்து திருக்குறள்.
இனிமேட்டு ஏதாவது கதை யோசிச்சுட்டு வரணும்.
இல்ல, எனக்கு வர ஐடியாவே இல்ல.
என்ன இல்லை, எப்போ வந்தாலும் ஒண்ணு.
ஆ, நீ ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. ஆ, சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இரு இருமா, நீ இருமா, ரெண்டு பேரும் நீங்க பேசின மாதிரி போட்டு வந்துடு. ம் இல்லை இல்லை, நீ இல்லை, நீ வந்துடு அம்மா பக்கத்தில். ம் பக்கத்தில் லைட்டே இல்லையே. ம்
வா வா அனைவருக்கும் வணக்கம்.
அதுக்குள்ள கதை யோசி.
அனைவருக்கும் வணக்கம். பாடல்: ஆற்று பெருக்கற்று அடிசிடும் மண்ணாலும் அவ்வாறு ஊற்று பெருங்கால் உலகூற்றும் மேற்றவர்க்கு நல்ல குடி பிறந்தால் நல்கூர்ந்தால் ஆனாலும் இல்லை என மாட்டார் இசைந்து. ஔவையார்.
அப்புறம்
Super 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 super.
கதை சொல்லியா?
கரெக்டா வந்துருது ஒன்னு ஒன்னு எடுத்துன்னு.
ஆ ஆ ஆ
நல்லா பேசுறவங்க நீங்க ரெண்டு பேரும் பேச்சு போட்டி போக வேண்டியது இருக்கு, ரெடி ஆகணும்.
சொல்லியிருக்கேன்ல.
ஆ.
என்ன என்ன தலைப்பு?
அவ்வளோதான்.
இருபதாம் தேதி.
என்ன தலைப்பு?
சரி.
உனக்கு என்ன தலைப்பு?